திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் 29வது திருப்பதிகம். தலம் திருமேலை திருக்காட்டுப்பள்ளி, பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம். வாருமன்னும் முலை மங்கையோர் பங்கினன் ஊரும் மண்ணும் பலி உண்பதும் வெண்தலை காரு மண்ணும் பொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி நீரு மண்ணும் சடை நிமலர்த்தம் நீர்மையே. நிறுத்தனார் நீள்சடை மதியொடு பாம்பணி கருத்தனார் கடி பொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி அருத்தனார் அழகமர் மங்கையோர் பாகமா பொருத்தனார் கழல் இணை போற்றுதல் செய்மினே போற்றுதல் பொருளதே. பண்ணினார் அருமறை பாடினார் நெற்றியோர் கண்ணினார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி விண்ணினார் விரிபுணல் மேவினார் சடைமுடி அண்ணலார் எம்மையாள் உடைய எம் அடிகளே. பணங்கொள் நாகம் அரைக்கு ஆர்ப்பது பல்பலி உணங்களோடு உண்கலன் உறைவது காட்டிடை கணங்கள் கூடி தொழுது ஏத்து காட்டுப்பள்ளி நினங்கொள் சூலப்படை நினங்கொள் சூலப்படை நிமலர்த்தம் நீர்மையே. வரையுளாம் சந்தொடு வந்திழை காவிரி கரையுளாம் இடுமணல் சூழ்ந்த காட்டுப்பள்ளி திரையுளாம் கங்கையும் திங்களும் சூடியங்கரையுளாம் கோவனத்து அடிகள் வேடங்களே அடிகள் வேடங்களே. வேதனார் வெண்மழு ஏந்தினார் அங்கமுன் போதினார் உமையொரு கூரனார் உன் குழை காதினார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி நாதனார் திருவடி நாளும் நின்று ஏத்துமே. மையினார் மிடறினார் மையினார் மிடரனார் மான்மழுவு ஏந்திய கையினார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி தையலோர் பாகமாம் தன்மதி சூடிய ஐயனார் அடித்தொழ அல்லல் ஒன்று இல்லையே. சிலைதனால் முப்புறம் செற்றவன் சீறினார் மலைதனால் வல்லரக்கன் பலி வாட்டினான். கலைதனார் புறவணி மல்கு காட்டுப்பள்ளி தலைதனால் வணங்கிட தவமது ஆகுமே. செங்கண்மால் திகழ்தரு மலருறை திசைமுகன் தங்கையால் தொழுதெழு தழலுரு ஆயினான். கங்கையார் சடையினான் கருது காட்டு பள்ளி அங்கையால் தொழுமவர்க்கு அல்லல் ஒன்று இல்லையே. போதியார் பிண்டியார் என்ற அப்பொய்யர்கள் வாதினால் உரையவை மெய்யல வைகலும் காரினார் கடிபொழில் சூழ்ந்த காட்டுப்பள்ளி ஏறினால் தொழுதெழு இன்பம் ஏறினால் தொழுதெழ இன்பம் வந்து எய்துமே. பொறுப்புணல் புடை அணி புரவணன் நகர்மன்னன் அருமறை அவை வல்ல அணிகொள் சம்பந்தன் சொல் கருமணி மிடற்றினன் கருது காட்டு பள்ளி பரவிய தமிழ் சொல்ல பறையும் மெய்ப்பாவமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வார்கொண்ட முலையம்மை உடனுறை அருள்மிகு தீயாடியப்பர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.